ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிற ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்ஃபோர்ட். ஸோ நமக்கு தெரிஞ்ச ஃபேமஸான யூனிவர்சிட்டி என்னன்னு போய் கேட்டோம்னா எய்தர் கேம்பிரிட்ஜ் ஆர் ஆக்ஸ்ஃபோர்ட்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஆக்ஸ்ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே செகண்ட் ஓல்டஸ்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆல்சோ யூகேல வந்து பெஸ்ட்டு அண்ட் வெரி ஓல்டஸ்ட் யூனிவர்சிட்டினா அது வந்து ஆக்ஸ்ஃபோர்ட் தான். ஸோ கேம்பிரிட்ஜே பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்ஃபோர்டுக்கு அப்புறம் தான் கேம்பிரிட்ஜ் ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ ஃபேமஸான ஒரு ஊருக்குள்ளே வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டே ட்ரிப் தான். நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அண்ட் எப்படி பண்ணணும்னு நீங்கள் அப்கமிங்காக பார்க்க போறீங்க. வாங்க, இந்த ஊருக்குள்ள நான் எப்படி வந்தேன், இதெல்லாம் இன்னைக்கு பார்க்க போவோம்னு சொல்லி பார்ப்போம். ஆக்ஸ்ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்ஃபோர்டுக்கு நம்ம வரக்கு முன்னாடி இங்கே ஒரு பார்க் அண்ட் ரைடு இருக்கு. ஸோ அங்கே தான் இப்போ வந்து நம்ம கார் பார்க் பண்ணிட்டு இங்கே இருக்கிற பஸ்ஸில் போயிருக்கோம். காரில் வரீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பார்க் அண்ட் ரைடு இருக்கு. இப்போ நான் எங்கள் ஊர்லேருந்து வரதை பார்த்தீங்கன்னாலே ரெண்டு பார்க் அண்ட் ரைடு இருக்கு. நான் வந்து இங்கே பியர் ட்ரீ அப்படிங்கிறத ஒரு பார்க் அண்ட் ரைடில் வந்திருக்கேன். ஸோ நீங்கள் அப்படியே கிளிப்பிங்ஸ் கூட பார்க்கலாம், இந்த எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு. ஆல்சோ இது பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி. பார்க் அண்ட் ரைடு ப்ளஸ் ஒரு ஆள் ட்ராவல் பண்ணுறதுக்கு 4 பவுண்ட் தான். அந்த 16 மணி நேரத்துக்கு கொடுக்குறாங்க. ஸோ 16 ஹவர்ஸ்ங்கிறது ஒரு அதிகமான டைம் தான் ஒரு டே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இதுவே ரெண்டு பேரும் வந்தோம்னா 5 பவுண்ட் அவ்வளோதான். ஸோ ஒரு park and ride plus bus ride வந்து ரிட்டர்னோட சேர்த்து அது வந்து ஒரு குட் ஆப்ஷன் நீங்கள் இதை மாதிரி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணும் போதுல. ஸோ நீங்கள் இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, நீங்கள் வந்து இந்த ஊருக்கு நீங்கள் ட்ரெயின்லேயும் வரலாம். லண்டன்லேருந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் ட்ரெயின்ஸ் நிறையா இருக்குது. ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இங்கே எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து காரில் வர்றது தான். ஸோ உள்ளே போய் பார்ப்போம் ஊருக்குள்ளே எப்படி இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கிரைஸ்ட் யூனிவர்சிட்டி. இது ரொம்ப ஃபேமஸ் இங்கே பார்த்தீங்கன்னா. ஏன்னா இங்கே இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கிறவங்க மோஸ்ட்லி யூகேல இருக்கிற எல்லாருமே இங்கே கிராஜுவேட் ஆயிருப்பாங்க. ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்க, ஆர்டிஸ்ட்டு, ஈவன் ரைட்டர்ஸ் எல்லாருமே அந்த அளவுக்கு ரொம்ப செலிபிரிட்டி எல்லாமே இங்கே தான் படிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது விசிட் பண்ணுறதுக்கு 14 பவுண்டு டிக்கெட்டு. அது வந்து சர்ச்சு கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அங்கே போய் வாங்கிட்டு இங்கே போய் பார்க்கலாம். பட் ஆனால் நான் ஆல்ரெடி ஒரு டே ட்ரிப் போட்டிருக்கேன். அந்த டே ட்ரிப்பில் அது கவர் ஆயிரும் நம்ம நினைக்கிறேன். இப்போ எங்கே போகிறோம்னா எனக்கு ஒரு 11 o'clock எனக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது. ஐ மீன் ஈவெண்ட்டில் ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு ரிவர் டிரைவ் பண்ண போகிறோம். நான் பண்ண போகிறது கிடையாது, வழக்கம் போல் பண்டிங் மாதிரி இது வந்து ஒரு சின்ன போட்டில் நம்மளை கூட்டி போவாங்க. அலாங் வித் that எனக்கு வந்து மீலும் அது கொடுக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 2 hours activity. First maybe 1 hour வந்து தேம்ஸ் ரிவரில் கூட்டு போவாங்க. தென் அங்கே வந்து ஃபுட்டு நமக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தேம்ஸ் நதிக்கரை ஓரமாக இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் நமக்கு ஃபுட் தருவாங்க. ஸோ நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இன்னும் டைம் இருக்குது. ஸோ அந்த போகிற வழியில் இங்கே இருக்கிற அழகான பில்டிங்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதான் அந்த லொக்கேஷன். எனக்கு தெரிஞ்சு நம்மளோட அந்த க்ரூஸ் ப்ரொவைட் பண்ணுறவங்க அங்கே தான் இருக்குது, ஆக்ஸ்ஃபோர்ட் ரிவர் க்ரூசஸ். ஸோ நம்ம அங்கே தான் போக போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா அதான் போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக என்னென்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 50 minutes to 1 hour அந்த போட் க்ரூஸ் போயிடுவோம். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு இந்த லொக்கேஷனில் டைனிங் கொடுப்பாங்க. இது வெளியெல்லாம் உள்ள நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வெதர் பொறுத்து லொக்கேஷன் வெளியே சூப்பராக இருந்துச்சுன்னா நம்ம வெளியே உட்காந்து பார்த்துக்கலாம். நம்ம இந்த ட்ரிப்பு, ஐ மீன் இந்த போட் க்ரூஸ் வந்து எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் போயிட்டு இருக்கோம். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போய் திரும்புறாங்க. ஸோ இது வந்து நைஸ் பிளேஸ். ஏன்னா பிரிட்ஜ் கொஞ்சம் பெரிய க்ரூஸாக இருக்குது. இப்போ கேம்பிரிட்ஜில் பார்த்தோம்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து ஃபுல்லாமே காலேஜ் கவர் பண்ணுவாங்க. இங்கே வந்து நிறைய வாக்வே இருக்குது, பாத்வே நடந்து போகிறதுக்கு. அதை கவர் பண்ணுற மாதிரி நிறையா லொக்கேஷன்ஸ் இருக்குது. இந்த இதில் க்ரூஸ் போகிறதுல ஒரு பெரிய ரிவரில் நம்ம இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆல்சோ இங்கே நிறையா பேர் வந்து இந்த ரோவிங் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒலிம்பிக்ஸ், அதுக்கு எல்லாத்துக்குமே ரோவிங் எக்ஸாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. இவங்க எல்லாருமே அதுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது பார்க்கவும் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வயசு சின்ன பிள்ளைங்க தான், டீனேஜர்ஸ் அந்த டைம் தான். But they are training lot. So இப்போ தெரியுது இந்த மாதிரி இதில் வந்து இவங்க ஏன் மெடல் அதிகமாக அடிக்கிறாங்கன்னு. ஓகே, ஏன்னா இங்கே ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் அதுக்காக நிறைய காலேஜஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு மோட்டிவேஷன் நிறையா கொடுக்குறாங்க. ஸோ இது பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்குது. ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஒரு நல்ல மியூசிக் போட்டு we are அப்படியே ரைட் பண்ணுறது. So far everything is too good. So பின்னாடி தெரியுது ஃபுல்லாமே போட் ஹவுசஸ். ஏன்னா ஒரு ஒரு கம்பெனிக்கும் ஒரு ஒரு ஹவுசஸ் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே different type of boat houses இருக்குது. இங்கே கிளப்பில் மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவங்க அடுத்து சில சொல்லியும் தருவாங்களாம் நம்ம வந்து கோர்ஸ் எடுத்தோம்னா. ஸோ எல்லா யூனிவர்சிட்டிக்கும் ஒரு ஒரு டைஅப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த யூனிவர்சிட்டி மூலமாக நம்ம கோர்ஸ் ஆஃபர் பண்ணி வந்தோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இது பண்ணி போகலாம் போல். கோர்சஸ் கொஞ்சம் கம்பேரிசன் காஸ்ட் வைஸ் வித்தியாசம் இருக்கும் போல. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ரோவிங் கற்றுக்கலாமோ அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஏன்னா இங்கே நிறையா பேர் ரோவிங் போகிறாங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாகவும் இருக்குது. பார்ப்போம் கோர்ஸ் எவ்வளோ வருதுன்னு. இப்போ ரெண்டல் போட் எடுக்கணும்னா இதை மாதிரி வந்து எடுத்துக்கலாம். பட் ஆனால் நமக்கு வந்து போட் லைசன்ஸ் இருக்கணும். இருந்துச்சுன்னா நம்ம வந்து இதை மாதிரி எடுத்துக்கலாம். இதுதான் நமக்கான வியூ. இந்த வியூவில் தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம்.
ஸோ இதுதான் 3 கோர்ஸ் மீல். நமக்கு வந்து ஒரு ஸ்டார்டரு, ஒரு மெயின், ஒரு சைடு, ஒரு 2 ஐட்டம் மட்டும் அவங்க வந்து ரேட்டு வந்து 10 பவுண்டு 5 பவுண்டு எக்ஸ்ட்ரா ஆகும் 2 ஐட்டம் மட்டும் சொன்னாங்க. அது வந்து மெயின் கோர்ஸில். ஸோ நம்ம என்ன சாப்பிட்லாம்னு சொல்லி அப்படியே பார்ப்போம். ஸோ நம்ம ஆர்டர் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு டக்கு வந்து ஒரு ஸ்டார்டரு கொஞ்சம் போர்ஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மெயின் கோர்ஸ் வந்து போர்க் பெல்லி, ஒரு பன்னிக்கறி தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து வேறு ஆப்ஷன் வந்து பார்த்தேன், பீஃபில் இருந்துச்சு, ஃபிஷ் இருந்துச்சு, அண்ட் வெஜிடேரியன் இருந்துச்சு. ஸோ சிக்கன் ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் இல்லை. ஸோ மெனு வந்தோடனே எப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த போட் க்ரூஸ் எப்படி இருந்துச்சுன்னா, it's not like Cambridge. Cambridge வந்து ஒரு சின்ன பண்டிங் பண்ணுவாங்க, மெல்ல போவாங்க. இதுவும் மெல்ல தான். கேம்பிரிட்ஜில் வந்து கொஞ்சம் மெல்ல போவாங்க. போகும்போதுல மெயினான பிரிட்ஜஸ் கவர் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ நம்ம வந்து நிறைய காலேஜஸை வந்து அந்த போகிற ரிவர் போகிற பாத் வழியாக பார்க்கலாம். ஆனால் ஆக்ஸ்ஃபோர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த ரோட்ல வந்து ஜஸ்ட் ஒரு ரிவர் க்ரூஸ், டேம்ஸ்ல வந்து ஒரு நார்மல் ரிவர் க்ரூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. சீனரிஸ் பெருசா கிடையாது. பட் ஆனால் ஒரு ப்ளசண்டா சில மெயினான சில விஷயங்கள் காமிப்பாங்க இங்கிருந்து தூரத்துல இருக்கும். பட் ஆனால் அது ரொம்ப it's not like ரொம்ப பக்கத்துல இருந்து பாக்குற மாதிரி கிடையாது. ஆனால் நிறைய பாத்வே இருக்கு. ஸோ நம்ம நடந்து போய் அதனால ஒரு நல்ல பெரிய ரிவர் இந்த ரிவர் வந்து. ஸோ அதனால கொஞ்சம் தண்ணியும் அமைதியா நமக்கு ஒரு போட் ரைட் போடுறது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆல்சோ இந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டி வந்து பெஸ்ட் ஆப்ஷன் எதுக்குன்னா நம்ம லஞ்சோட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு லஞ்சும் சேர்த்தே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம வந்து அப்படியே 11 மணிக்கு இந்த ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர்ல வந்தோம்னா நமக்கு ஒரு ப்ராப்பரான சாப்பாடு வந்து மீல் வாங்கிட்டு அப்படியே உட்காந்து thanks பண்ணி சாப்பிட்டு அடுத்ததுக்கு அப்படியே போகலாம். நம்ம இந்த போர்டிங் பாஸ் போய் காமிச்சு நம்ம டிக்கெட் வாங்கினோம்னா கம்மியாகும். ஸோ டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல. நான் எனக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக போவேன். பட் 2 o'clock எனக்கு இன்னொரு ஆக்டிவிட்டி இருக்குது, அதுவும் ஒரு 2 hours போக முடியுமான்னு தெரில. ஆனால் நீங்கள் இது மாதிரி பிளான் பண்ணி இது மாதிரி சாப்பாடு எல்லாம் இந்த க்ரூஸ் எடுக்கிறீங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு 16 பவுண்டு 14 15 பவுண்ட் இருக்கும். நீங்கள் அந்த ஆக்டிவிட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட்னா உங்களுக்கு ஒரு 12 பவுண்ட்லேயே முடிஞ்சிடும், 10 to 12 பவுண்ட்ஸில். ஸோ அதனால இதுவும் ஒரு ஆப்ஷன். இது மாதிரி நீங்கள் ரிவர் போட் க்ரூஸ் எடுத்தீங்கன்னா இதை வச்சு நீங்கள் அந்த கேஸ்டில் போகிறத யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் உங்க டே ஸ்பெசிஃபிக் போடல. ஸோ நீங்கள் ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா போய் கேட்டு பார்த்து இந்த ஆஃபரை வாங்குறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்டார்டர் வந்துருச்சு. ஸோ ஃபுட் வந்துருச்சு. ஸோ பயங்கரமாக போட்டு வச்சுருக்காங்க. சாஸு, பொட்டேட்டோ, இது ஸ்மாஷ் பொட்டேட்டோ சூப்பராக இருக்குது. So pork belly, super. So broccoli, carrot எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்குது. ரியலி இந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, நான் எதிர்பார்க்கல. கோலா உருண்டை மாதிரி ஒன்று இருக்குது, என்னென்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
சூப்பராக இருக்கும். இந்த கவிச்சு சொல்லுவாங்க, அப்படி எதுவுமே இல்லை. இன்னும் சில ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஸ்மெல் வரும். இங்கே ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்மெல்லு, டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபைனல் டிஷ்ஷை சாப்பிட போகிறோம். செம்மையாக கொடுத்துருக்காங்க இந்த ஆப்ஷன்ஸு. ஒரு coffee, chocolate, ice, cheese cake. பாருங்க, இது பார்க்கவே சூப்பராக இருக்குது. செம்ம ஃபுல்லாச்சு. இந்த மீல் எனக்கு மெயின் கோர்ஸ் முடிக்கும் போதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஆனால் இப்போ இந்த சீஸ் கேக்கை சாப்பிட்டோனையும் டெம்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஒர்த்து, செம்ம ஒர்த்து. வா, அல்டிமேட். ஓகே, நம்ம அடுத்த ஈவெண்ட்டில் பார்ப்போம். ஸோ நம்ம ஆக்டிவிட்டி இங்கே தான் பண்ணோம். ப்ளஸ் நம்ம ரெஸ்டாரண்ட்ல இங்கே தான் பின்னாடி தான் சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா ஹெவியாக தான் இருந்துச்சு. ஐ மீன் ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு பட் டெசர்ட்டோட. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நம்ம நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி போகிறதுக்கு ஒரு 15-20 மினிட்ஸ் ஆகும் பை வாக். மார்னிங்கோட இப்போ கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் க்ரௌடடாக இருக்குது இந்த ஏரியா. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வெதரும் பார்த்தீங்கன்னா மழை இல்லை. ஸோ மழை இல்லாதனால it's okay for here இப்போ போகிறதுக்கு. அதெல்லாம் ஃபுல்லாக க்ளௌடியாக இருக்குது. கொஞ்சம் வெயில் இருந்துச்சுன்னா நல்லா நல்லா இருந்திருக்கும் நடந்து போகிறதுக்கு. பரவாயில்ல, இது யூஸ்வல் யூகேவோட காமன் வெதர் இதுதான். ஸோ மழை பெய்யாமல் இருந்து இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நாங்கள் அடுத்த ஆக்டிவிட்டி போவோம். நம்ம டூர் ஸ்டார்ட் பண்ணுற இடம் வந்து இங்கே தான், ஆக்ஸ்ஃபோர்ட் டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன். நம்ம கைடு இனிமேல் தான் வருவாங்க. ஸோ அதுக்காக ஒரு ரிஸ்ட் பேண்டும் அண்ட் மைக்கும் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா நிறைய நாய்ஸ் இருக்கும், உங்களுக்கு இது சரியாக கேட்காது, அதுக்காக. ஸோ அது வரைக்கும் அவங்க வர வரைக்கும் அவங்க உள்ள வெயிட் பண்ணுவோம். தென் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறமா போய்க்கிடுவோம். ஸோ அவங்க தான் எங்களோட டூர் கைடு. அதான் அந்த பெலால் காலேஜை பற்றி சொன்னாங்க. இங்கே தான் போரிஸ் ஜான்சன் படிச்சிருக்காரு. ஸோ நாங்கள் அப்படியே இந்த வாக்கிங் டூர் கண்டினியூ பண்ணுறோம். இது வந்து ஒரு 2 to 3 hours கிட்ட ஆகும். இதில் வந்து மெயினாக ட்ரினிட்டி காலேஜ் லைப்ரரிலாம் கவர் பண்ணுவாங்க. இது சின்ன குரூப் ஆயிடுச்சு. ஸோ 3 பேர் தான் எங்கள் குரூப்பில். நாங்கள் வந்து கோல்டன் டூர் எங்களை வச்சிருக்கிறது. ஃபேமஸ் ட்ரினிட்டி காலேஜுக்குள்ளே வந்துட்டோம்.
ஸோ இதுதான் வெஸ்டர்ன் லைப்ரரி. ஸோ சொல்லப்போனால் இதுதான் மாடர்ன் லைப்ரரின்னு சொல்லலாம். வாக்கிங் டூர்லேயே ஒரு மாடர்னான பில்டிங் இதுதான். ஸோ இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் பிரேக் வேறு, நம்ம ஃப்ரீயாக எக்ஸிபிஷன் போய் பார்த்துக்கலாம். If you want or else tea, coffee, rest room use பண்ணிக்கலாம். கிரைஸ்ட் சர்ச்குள்ளே வந்தாச்சு. நமக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம ஒரு ஒரு ஆக்டிவிட்டியும் போய் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ வாங்க போய் பார்ப்போம். இதை இன்ஸ்பயராக வச்சு தான் நம்ம ஹாரி பாட்டரில் வந்து அந்த மூவிங் ஸ்டேர் கேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா படத்தில் வந்திருக்கு. ஆலிஸ் இன் ஒண்டர்லாண்ட் மாதிரி நிறையா படத்தில் வந்திருக்கு. ஸோ அதுக்கு இன்ஸ்பிரேஷனே இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங், இந்த ஸ்டேர் கேஸ். நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஹாரி பாட்டர் லஞ்ச் சாப்பிடுவாங்கல்ல, இது வந்து அந்த குறிப்பிட்ட டைமில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்காக ஓப்பன் பண்ணுறது. சீட்டிங்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது யாருக்காகனா இங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. நமக்கு இந்த அஃபிஷியல் ட்ரிப் வந்து 5 o'clock மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இதில் மெயினான அலுமிஸ் அண்ட் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. வீக்கெண்ட் அதுவும் இல்லாமல் காலேஜ் இருக்கிற டைமில் தான் இது வந்து அதெல்லாம் ஆப்ரேட் ஆகும் போல. ஸோ இங்கே பாருங்கள், ஸ்டில் ஒரிஜினலாக எரியுது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். மார்னிங் வந்து நான் வெளியே இருந்து எடுத்தேன் அந்த டவரை. இப்போ நான் உள்ளே வந்து எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், எவ்வளோ பெரிய பவுண்ட்ரி, எவ்வளோ பெரிய வால் கட்டியிருக்காங்கன்னு. ஸோ இந்த மாதிரி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து கேம்பஸ் விசிட் பண்ணுறது இது எல்லாமே ஒரு கைண்ட் ஆஃப் ட்ரீம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எனக்கு எப்பயுமே இந்த மாதிரி பெரிய யூனிவர்சிட்டிக்கு போய் பார்க்கணும்னு ஆசை. இந்தியாவிலேயே சொல்கிறேன், ஐஐடி, ஐஐஎம் அங்கெல்லாம் போய், என்ஐடி இந்த மாதிரி காலேஜஸ்லாம் போய் பார்க்கணும், பார்த்தா எப்படி இருக்கும்னு நினச்ச ஆசைலாம் உண்டு. ஆனால் எனக்கு அங்கே சான்ஸ் கிடைக்கல. ஒரே ஒரு தடவை என் ஃப்ரெண்டு மூலமாக ஐஐடி மெட்ராஸ்குள்ளே போனேன். ஆனால் அது வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணல. ஒரு குறிப்பிட்ட ஒரு போர்ஷன் ஒரு இடத்துக்கு மட்டும் போயிட்டு வந்தோம். என் ஃப்ரெண்ட் அங்கே படிச்சிட்டு இருந்தாங்க. அது தவிர எனக்கு வேறு சான்ஸ் கிடைச்சதே கிடையாது. ஆனால் நான் ஆல்ரெடி கேம்பிரிட்ஜ் போயிருக்கோம். ஆனால் கேம்பிரிட்ஜ் போனப்போ கூட நாங்கள் யூனிவர்சிட்டிக்குள்ளே ஈச் ஒரு ஒரு காலேஜ்குள்ளேயும் போகிற சான்ஸ் கிடைக்கல. இங்கே அந்த சான்ஸ் இப்போ கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா it's kind of a ப்ரைடுன்னு சொல்லலாம். பாப்புலரான யூனிவர்சிட்டி காலேஜஸ்க்குள்ள போய் நிற்கிறது இது வந்து அத்தனை வருஷம் பழமையானது.
1200க்கு அந்த டைம்லேயே கட்டியிருக்காங்க ஒரு யூனிவர்சிட்டியா. ஸோ அப்படி இருக்கும் போதுல பல பேர் கேம்பஸ்குள்ள வர்றது கைண்ட் ஆஃப் ட்ரீம் மாதிரி தான் இருந்துக்கு. இப்போ எனக்கு இது மாதிரி இந்த இடத்துல நின்று பார்க்கும் போது எனக்கு அவ்வளோ பிரமிப்பா இருக்கு. நீங்க நினைக்கலாம், என்னடா போய் நிற்கிறது அதுவும் வேற கண்ட்ரின்னு. நான் எங்க ஸ்கூலுக்கே சொல்லுவேன், எங்க ஸ்கூலே ஒரு 100 வருஷம் பழமையான ஸ்கூல், நான் படிச்ச ஸ்கூலே. ஸோ எனக்கு அது அங்க படிச்சுட்டு வந்தது எனக்கு ஒரு பெருமையா இருக்கும். ரொம்ப பழமையான ஒரு இடத்துக்கு வந்து இருக்கிறோம். அண்ட் ஸ்டில் லைவா இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க. டாப் மோஸ்ட் பீப்புள் are இங்கேருந்து கிராஜுவேட் ஆகி போயிருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போதுல அட்லீஸ்ட் படிக்க முடியல, ஆனால் நம்ம வந்து பார்க்க முடியுதுல, அதுவே ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படிதான் நினைக்கிறேன். ஸோ அந்த கேம்பஸ் எக்ஸ்ப்ளோர் பார்க்கறதான் எனக்கு வேலை மெயினாக. ஸோ ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு பிளேஸ், அது இம்பார்ட்டண்டான இது விஷயங்கள் பற்றி போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே ஒரு ஒரு பில்டிங்காக விசிட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போவோம். பார்க்குறோம்ல, இது எல்லாமே ஸ்டூடெண்ட் அகாமடேஷனோட தான். ஸோ உமன் சைடு இருக்கு அண்ட் மென் சைடு இருக்கு, அந்த மாதிரி பிரித்து வச்சிருக்காங்க. இது வரைக்கும் தான் நமக்கு அலோவ் பண்ணுவாங்க, இதுக்கு மேலே போகக்கூடாது. அங்கே போட்டிருக்காங்க ப்ரைவேட்னு. ஸோ அதை தாண்டி நம்ம போக முடியாது. நம்ம இங்கேருந்து இந்த மாதிரி இதை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம ஒரு காலேஜ் ஹாஸ்டல் உள்ள இருக்கிற மாதிரி ஃபீல். இங்கே என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, ஆக்ஸ்ஃபோர்டில் நிறைய அது மாதிரி யூனிவர்சிட்டி காலேஜஸ்குள்ளேயே அவங்களுக்கு ஸ்டூடெண்ட் அகாமடேஷன் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆஃப் பீப்புள் வந்து இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடம் தான் கேன்டர்பரி குவாட்னு சொல்றாங்க. இங்கே மெயின் என்ன இருக்குங்க பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சர் கேலரி இருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்டே புக் பண்ணிட்டு உள்ள போகணும். அது வந்து லிமிட்டட் சீட்ஸ் தான் கொடுப்பாங்க. ஆல்சோ இந்த இடத்துல தான் லைப்ரரி இருக்கு. இந்த காலேஜான ஸ்பெசிஃபிக் லைப்ரரி இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ இந்த லைப்ரரியோட கண்டினியூஷன் தான் இங்கே பாக்குறீங்க. இந்த லைப்ரரி அந்த பிக்சர் கேலரி இது ரெண்டுமே இந்த பக்கம் இருக்கு. அதுதான் கேன்டர்பரி குவாட் அப்படின்னு சொல்றாங்க இங்கே. ஸோ நம்ம கிரைஸ்ட் காலேஜோட டூர் இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இது எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, ஸ்டார்ட் பண்ணது வந்து ட்ரினிட்டி காலேஜ் இருந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ ட்ரினிட்டி காலேஜ் இருந்து ஒரு முக்கியமான நிறைய காலேஜஸ் அரௌண்ட் கூட்டு போனாங்க. மெயினாக நாங்கள் எது கவர் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா லைப்ரரி. அதான் ஃபர்ஸ்ட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆக்ஸ்ஃபோர்டை பொறுத்த வரைக்கும் 39 காலேஜஸ் இருக்கு, 99 லைப்ரரிஸ் இருக்கு. ஒரு ஒரு காலேஜுக்கும் ஒரு ஒரு லைப்ரரின்னு கிடையாது, நிறைய லைப்ரரிஸ் இருக்கு. அதாவது 39 காலேஜஸ் தான் இருக்கு. ஸோ ஒரு ஒரு காலேஜும் பார்த்தீங்கன்னா music, art, science, social science, mathematics, அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ஜேர்னல்ல வந்து ஒரு ஒரு காலேஜஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே எது கீழே வரும்னா ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்ஃபோர்ட் ஊரே பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஆஃப் காலேஜஸ் தான். இந்த காலேஜ் தான் சேர்ந்து தான் இந்த ஊரே, வேற எந்த இண்டஸ்ட்ரி எதுவுமே கிடையாது. Only for studies and purpose தான் இந்த ஊரே இருக்கு. ஸோ அதனால ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிக்குள்ள தான் இந்த எல்லா காலேஜஸுமே இதாகும். ஸோ இப்போ ஒருத்தவங்க ட்ரினிட்டி காலேஜ்ல இருந்து படிச்சுட்டு வராங்க, ஆனா அதுக்கு எது கீழே வருதுன்னா ஆக்ஸ்ஃபோர்ட் கீழே வருது. ஏன்னா சிமிலர் ட்ரினிட்டி காலேஜ் கேம்பிரிட்ஜ்லயே இருக்கு, ஓகேவா? ஆனா அவங்க வெளியே சொல்லும் போது நான் வந்து ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேம்பிரிட்ஜுக்கும் நாங்கள் போயிருக்கேன், ஆக்ஸ்ஃபோர்டும் பார்த்ததுல ஆக்ஸ்ஃபோர்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய ஊருங்க, கேம்பிரிட்ஜ் ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். அடுத்து இல்லாம இடம்லாம் நெரிசல் நெரிசலா இருக்கும். ஒரு ஒரு காலேஜும் ரொம்ப ஸ்பேஸ் கம்மியான இடத்துல இருக்கும். ஆனா இங்க ஒரு ஒரு கேம்பஸுமே அவ்வளவு பெருசாவும் இருக்கு, பிளஸ் ஸ்பேசியஸாவும் இருக்கு. ரோடும் பார்த்து நல்லா பெரிய பெரிய ரோடா இருக்கு. அதனால தான் நான் சொல்லியிருந்தேன்ல, பண்டிங் கூட நம்ம அங்க ஈஸியா பண்ணும்போது நிறைய பார்த்தோம். இங்க வந்து அந்த அளவுக்கு பார்க்க முடியல. காரணம் வந்து எல்லாமே பெருசு பெருசா இருக்கனால தள்ளி தள்ளி இருக்கு. பட் ஆனா அந்த காலேஜ் வாக் த்ரூ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய ஹிஸ்டரி சொன்னாங்க. குறிப்பா இங்க ரொம்ப எனக்கு எக்ஸைட் ஆனது வந்து லைப்ரரிஸ். நிறைய அண்டர் கிரவுண்ட் லைப்ரரிஸ் வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஸோ அங்கே போய் ரெஃபர் பண்றவங்க எல்லாமே அங்கே போய் பண்ணிக்கிடுவாங்க போல. Over 13 million books first copy மட்டும் வச்சிருக்காங்க. அது ஒரிஜினல் காப்பி, காப்பிரைட் இது இல்லாம புதுசு புதுசா இருக்கிற எல்லா ஒரிஜினல்ஸுமே 13 மில்லியன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதை அடுக்குனாங்கன்னா இது ஆல்மோஸ்ட் லண்டனுக்கு போற தூரம் வரைக்கும் வரும்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு லைப்ரரிஸ்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இந்த ஹோல் ட்ரிப் வந்து சூப்பராக போச்சு. மெயினாக இந்த கிரைஸ்ட் காலேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான செலிபிரிட்டிஸ் வந்து படிச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே படிச்சுட்டு போனவங்க செலிபிரிட்டி ஆயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இது நடந்திருக்கு. நீங்க வந்து ஆக்ஸ்போர்ட் பிளான் பண்ணி வரீங்கன்னா ரொம்ப சூப்பராக பிளான், ரொம்ப ஒரு டே ட்ரிப் வந்து எனக்கு தெரிஞ்சு பத்தாது. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆக்டிவிட்டி தான் பண்ணேன். அதுவே எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கே வந்து பெஸ்ட் ஆப்ஷன் கிரைஸ்ட் காலேஜில் என்ன ஆப்ஷன்னா உங்களுக்கு வந்து ஒரு விர்ச்சுவல் டூர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மொபைல் மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருவாங்க, தென் ஹெட்செட் கொடுத்துருவாங்க. நம்ம அந்த லொகேஷன் போய் போய் அங்கே அந்த லொகேஷனை போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப கைடடாகவும் இருந்துச்சு. ப்ளஸ் நம்ம செல்ஃபாகவும் போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம மிச்ச இடத்துக்கு எல்லாமே அவங்க கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் கிரைஸ்ட் காலேஜுக்குள்ள வந்து ஸ்டூடெண்ட் போய் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க போல. அதனால தான் அங்கே மட்டும் இதை கொடுத்தாங்க. பட் ஆனால் நான் போன இந்த டே ட்ரிப் பேக்கேஜ்ல வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவங்க பிஃபோர் கிரைஸ்ட் காலேஜ் வரைக்கும் எல்லாத்தையுமே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அண்ட் then முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த ப்ரைவேட் டூருக்கு ஆப்ஷன் கொடுத்துட்டு தென் அவங்க நான் கிளம்புறேன் பாய்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டூருக்கு வந்ததுக்கு அவங்க வந்து எங்களுக்காக இந்த டேட் போட்டு, நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். ஸோ அந்த டேட் போட்டு ஆக்ஸ்ஃபோர்ட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எதுவும் வாங்க தேவையில்லை, ஆக்ஸ்ஃபோர்ட் வந்ததுக்கு ஒரு நினைவா வந்திருக்கும்னு வச்சுக்கலாம். இந்த ட்ரிப்ல காது இல்லை. காது இல்லாதது வந்து பல பேருக்கு காது ஃபேன்ஸ்க்கு வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா காது தான் உங்களுக்கு ரொம்ப என்கேஜ் பண்ணி நல்லா பேசுவா. ஆல்சோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து காது இல்லாமல் ஒரு வீடியோ, ஏன்னா ஒன்று பொண்ணு பண்ணியிருக்கேன், செகண்ட் வீடியோ நான் பண்ணுறேன். தனியாக வர்றது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா நாங்கள் வந்து கப்புள் லாகர்ஸாக இருக்க மொத்தத்தில் ஒரு ஆள் பேச மொத்தத்தில் ஒரு ஆள் வீடியோ எடுப்போம். ஸோ அதனால கொஞ்சம் ஈஸியாக என்கேஜ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஹோப் உங்க எல்லாத்துக்குமே இந்த டே ட்ரிப் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, thank you, bye bye.